ஸோ வணக்கம் நண்பா, நான் நம்ம KGMP GAMING Tamil channel. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கலாம், லைக் நான் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களே லைக் மட்டும் பண்ணிக்கிடுங்க. ஸோ வீடியோ வந்து சிம்பிளான கண்டென்ட் தான், ரொம்ப ஓவரான கண்டென்ட்லாம் கிடையாது. ஒரு 3 வீடியோ எடுத்து வச்சிருப்பேன். அது வந்து லாஸ்ட் பொயா போடுற வீடியோ மட்டும் எடுத்திருப்பேன். ஏன்னா அந்த ஃபயரட் பொயா பஸ் போட்டிருந்தேன்ல, அதை போட்டு கேம் ப்ளே பண்ணியிருந்தேன். அதுவும் ஒரு முயற்சி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ இவ்வளோ நாள் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் விட்டு விட்டு போட்டிருப்பேன். அதுக்கு மேலே ஜாம்பி கேம் பற்றி போட்டிருப்பேன். எல்லாம் ஒரு விஷயத்துக்காக தான். அந்த விஷயம் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நடந்துடும். அதனால் இன்னொன்று கொஞ்சம் மற்ற மாதிரி என்ன இது கேம் கண்டென்ட் வச்சு போடலாம்னு நினச்சேங்க. free fire வச்சு நிறைய போடணும் அது இதுன்னு ஏம் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு ஒரு பிரச்சனை ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்குது. அது வந்து எல்லாத்துக்கும் நடக்கிற ஒரு பிரச்சனை தான் லைஃப்பில் நடக்கிறது. அதே மாதிரி தான் நம்மளுக்கும் அது ஸ்டார்டிங்கே வந்துட்டுங்க. ஃபேமிலி பிரச்சனை அது இதுன்னு வந்தனால நம்மளால் கேம் வீடியோ போட முடியல. அந்த ஜாம்பி கேம் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன், அதனால அது போட முடிஞ்சிச்சு. அது சும்மா அது சரி கிடக்கட்டும், அது ஃபுல்லாக எபிசோடு முடித்தேன். அதனால போச்சு நம்ம சேனலில் கிடக்கட்டுமேன்னு சொல்லி போட்டது. வீடு நான் வந்து சொல்லியிருந்தேன், வீடை வந்து ஃபவுண்டேஷன் கட்ட ஆரம்பிச்சாச்சுங்க, கட்டி முடிச்சாச்சு. அதுக்கு லோனுக்கு அப்ரூவ் பண்ணியிருக்கேங்க. வீட்டு லோனு தான். அதாவது நம்ம பத்திரத்தை வச்சு கொடுக்குறது. கிட்டத்தட்ட எவ்வளோ 8 லேக் கேட்டிருக்கேன், 8 லட்சம் கேட்டிருக்கேன். 8 லட்சம் கொடுப்பானான்னு எனக்கு ஒரு பயம் வந்துச்சு. சரி 8 லட்சம் கொடுக்குறேன் அப்படின்ட்டான். எங்கன்னா டாட்டா லோனு. வட்டி மொத்தம் கிட்டத்தட்ட மாதங்கிட்ட எவ்வளோ 8 வருஷத்துக்கு நான் எவ்வளோ கேட்டிருந்தேனே, 11 வருஷமாக, சாரி 10 வருஷம் கேட்டிருந்தேன். 10 வருஷத்துக்கு எவ்வளோ சொல்லியிருந்தாங்க தெரியுமா? 10 வருஷத்துக்கு ஃபஸ்ட்டு 7 லட்ச ரூபா எடுக்கிறேன்னு. 7 லட்ச ரூபாய்க்கு 10 வருஷத்துக்கு 11,000 ரூபா கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா. அப்புறம் எனக்கு வீடு வந்து கிட்டத்தட்ட 9 லட்சம் 9.5 லட்சம் வருது. ஆனால் சரி அப்போ ஒரு 8 லட்சம் எடுப்போம், நான் வேலை செய்கிற போனால் மேஸ்திரி தான் எனக்கு கட்டி தர்றது, அதனால் எச்சி கம்மி இருந்தாலும் அவர் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்போ 8 லட்சத்துக்கு கேட்டால் 8 லட்சத்துக்கு ஹை ரேட்டை சொல்கிறாங்களே. 8 லட்சத்துக்கு எவ்வளோ சொன்னாலும் தெரியுமா? 8 லட்சத்துக்கு 15 வருஷத்துக்கு கேட்கும்போது 10,500ன்னா, 8 லட்ச ரூபாய்க்கு 10,500ன்னா. அப்புறமா அன்றைக்கி எல்லோரும் மேனேஜர் கினேஜர் எல்லோரும் என்கிட்ட ஃபோனில் பேசினாங்க. அப்போ உங்களுக்கு எத்தனை வருஷம் மாதம் உங்களுக்கு எவ்வளோ கட்ட முடியும்னா, நம்ம வீட்டு கஷ்டம்லாம் நம்ம தான் பார்க்குறோம். எதாவது சார் வீட்டு இதெல்லாம் நான் தான் பார்க்குறேன், ஒரு 8 ரூபா ஒரு 9 ரூபாய்க்கு வந்துச்சுன்னா கட்டுற மாதிரி இருக்கும்னு சொல்லி பார்த்தா 20 வருஷம் போட்டிருக்காங்க. 20 வருஷத்துக்கு எவ்வளோ? 9,300 ரூபாங்க. பாதிக்கு பாதிங்க. 1 லட்ச ரூபா வட்டி கட்டணும், 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா எடுக்கணும், 1 லட்ச ரூபா வட்டியை கட்டணுங்க. சாய் பாதிக்கு பாதி அமௌண்ட் வந்திருக்கு. அவன் சொல்கிறாங்க நாங்கள் நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. ஃபுல்லாக முடிச்சுட்டு எவ்வளோடா சொல்ல போகிறீங்க, ஒரு 9,500 சொல்லுவீங்களா 10,000 சொல்லுவீங்களான்ட்டு பயமாகவே இருக்குது. ஏன்னா எடுத்தது 8 லட்சம், ஆனால் 20 வருஷம் சொல்லி கணக்கு பண்ணி நான் கட்டணும்னு வச்சிங்களேன் 22,30,000 ரூபா நான் கட்டணும். ஏ அப்பா அமௌண்ட் எங்கே இருக்குது? ஆனால் எப்படியும் சொன்னாலும் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் எடுத்திருக்கான் அவன் லோனு, அவன் 6 லட்சம், ஆனால் 15 வருஷம் போட்டிருக்கான். எவ்வளோ தெரியுமா? ஆனால் அவன் 8,500 கட்டிக்கிட்டு இருக்கேங்க. அது முத்தூட்டு, நான் டாட்டா. என்னடா நடக்குது இங்கே அப்படின்ச்சு. ஆனால் அவன் 6 லட்சம், நான் 8 லட்சம். சரி சரி. ஆனால் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, நீ அம்மா வருஷத்தை ஓர கூட்டாத, வருஷத்தை கூட்டாத அப்படிங்கிறாங்க. சரி அதனால தான் ஒரு நாள் வீடியோ போடலை. அங்கே இங்கே அலைஞ்சேங்க லோனுக்கு, அங்கே பேங்குக்கு அதை கேட்டாங்க இதை கேட்டாங்க. கிட்டத்தட்ட நான் என்ன நினச்சேன், சரி ஃபவுண்டேஷன் கட்டி காட்டுறது அதுதான் ஒரு அமௌண்ட்டு அப்படின்னு பார்த்தா ஃபவுண்டேஷன் கட்டுறதுக்கு 1.80 கிட்ட வந்துட்டு அஸ்திவாரம் போட்டிருக்கு. அது போய் அவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்திருக்கோன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2000, அப்புறம் ஒரு 2500, அப்புறம் ஒரு 900, அப்புறம் ஒரு 5500, அப்புறம் ஒரு 7500, அப்புறம் ஒரு 15,000 அப்படி சொல்கிறாங்க லைனாக. என்னதுக்குங்க இதுன்னா, இது ஒரு இது ஓப்பன் பண்ணுறதுக்கு அப்படிங்காங்க. அடப்பாவமே, மொத்த அமௌண்ட் எவ்வளோண்ணே டோட்டல் போட்டு சொல்லுங்கள் அப்படிங்கன்னா, தம்பி மொத்தம் 33,000 ரூபாப்பா அப்படிங்காங்க. அட பாவிங்களா, ஏண்டா வீடை கட்டுறது அஸ்திவாரம் போடுறது தான் ஒரு அமௌண்ட்டு நினச்சா, இதுலேயும் நம்ம இந்த லோன் ஓப்பன் பண்ணுறதுக்கும் ஒரு அமௌண்ட்டாக கிட்டத்தட்ட 33,000 ரூபா கிட்ட கொடுக்கணும். அங்கே இங்கே அலைஞ்சனால தாங்க கொஞ்ச நாள் வீடியோவும் போட முடியல. வெறும் இந்த கேம் வீடியோ மட்டும் போட்டுருந்தேன், ஜாம்பி கேம் வீடியோ போட்டிருந்தேன். அதனால் எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. சரி இப்போ ஒன்று ஒன்றா சக்ஸஸ் ஆகிடுச்சி. இப்போ ஒரு இன்ஜினியர் ஒருத்தர் வாரேன்னாரு. அவர் வந்து இடத்த பார்க்கணும் அப்படின்னாரு. அவர் பார்த்துட்டு போனவர் அப்புறம் வர்ற திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அக்ரிமெண்ட் பேப்பரில் போய் கையெழுத்து போட வேண்டியதான். பத்திரத்தை கொண்டு போய் ஒரு அது என்ன பத்திரத்தையும் வாங்கிட்டு வந்து அவங்க பேர் கம்பெனி பேரில் நம்ம முடிச்சு விடணுமா. அப்போந்தான் அதில் வேறு செக் புக்குன்னு ஒன்று வந்துங்க. அதுக்கு பேங்க்குக்கு போனேன். அது 2 வாரத்தில் வந்துடும் அப்படின்னாங்க. அது இன்னும் வரல. அப்புறமா போய் கேட்டால் சாரி அது ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 3 நாளில் வந்துடும் அப்படின்னாங்க. என்னடா இது சோதனை அப்படின்னு இருந்துச்சு. ஒரு ஒரு பிரச்சனைங்க ஒன்று ஒன்றா வந்துச்சு. சரி அது இதுன்னு பேங்க் ஆக மொத்தத்தில் வீடை கட்ட ஆரம்பிச்சிட்டாலே ஒரு ஒரு பிரச்சனை வரும். அது இது ஒரு பிரச்சனை இடையில ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது, அது வேறு பிரச்சனை. சரி எல்லாத்தையுமே சொல்லிட்டு நான் நினச்சேன் எல்லாத்தையும் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு வீடியோ போடலாம், வீடியோ நம்ம அஸ்திவாரம் வீடியோ எடுத்து கட்டினது அதெல்லாம் போடலாம்னு நினச்சேன். சரி வேணாம், அது அப்புறம் பார்த்துக்கலாம், வீடு கட்டினது கூட போட்டுக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு ஒரு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்க. வீடை கட்டினா ஒரு பிரச்சனை, வீட்டில் இருந்தால் வரலாம், சண்டை கிண்டை வரலாம். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் வெளியே இருந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எனக்கு வீடியோ போடுறதுக்கு டைமும் கிடைக்கல. வீடியோவே போடணும் இன்ட்ரெஸ்ட்டும் வரல, கேம் விளாட்றதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு. இது ஒரு 3-4 கேம் சரி புயா பஸ் போட்டிருந்தோம். புயா பஸ்ஸு எடுக்கலைன்னா அந்த இது பேருன்னு சொல்லிட்டு தான் நான் போட்டிருந்தேன். Okay bye, see you, tata.